அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் ஆடிப்பூரம் சிறப்பு வழிபாடு மற்றும் கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். ஆடி மாதம் ஆன்மீக விழாக்களுக்கான ஒரு மாதமாகும். அத்தகைய ஆடி மாதத்தில் வரும் ஒரு திருநாளே ஆடிப்பூரம் ஆகும். உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரித்த நாளாகவும், அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும், மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அன்று பெருமாள் மற்றும் அம்பிகையை வழிபட்டால் கேட்ட வரங்கள் நிச்சயம் கிடைக்கும். ஆடிப்பூரம் அன்று அதிகாலை வீட்டை சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு பூஜையறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை வணங்கி அம்பாள் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்கள் சாற்றி கண்ணாடி வளையல்களால் அம்பிகையை அலங்கரித்து உங்களால் முடிந்த நிவேதனம் ஏதேனும் ஒன்று வைத்து மனதார அம்பிகையிடம் வேலை, திருமணம், குழந்தை என எதுவாக இருந்தாலும் வேண்ட அம்பிகை நமக்கு விரைவில் அவற்றை நிறைவேற்றி கொடுப்பாள் என்பது நம்பிக்கை. பூரம் என்றால் முழுமை என்று பொருள். நம் தேவையை முழுமையடைய செய்யும் சக்தி இறைவனுக்கு உண்டு. அத்தகைய நன்னாளையே ஆடிப்பூரம் என்கிறோம். ஆடிப்பூரம் அன்று கூற வேண்டிய மந்திரம் திருப்பாவை அல்லது லலிதா சகஸ்ரநாமம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நமக, ஓம் ஸ்ரீ கோதாயே நமக என்று கூறி அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலம் அன்னை உளமகிழ்ந்து அனைவருக்கும் நிச்சயம் பூரண பலனை வழங்குவாள். நம்பிக்கையுடன் வழிபடுவோம், பூரண பலனை பெறுவோம். நன்றி.